ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னே தெரியல. இன்றைக்கி தான் நம்ம தவெக வெற்றி கழகத்தை பற்றி நம்ம பேசணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு நியூஸ் அப்டேட்டாக நம்ம வந்திருக்கு. அதை நம்ம நியூஸில் இல்லை, எல்லா இதில் செய்திலையும் பார்த்துருக்கோம். அதாவது இப்போ அதிமுக அதிமுக கூட கூட்டணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதை பற்றி பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து இப்போ வந்து கர்நாடகா பாணியில் வந்து கிட்டத்தட்ட எண்பது தொகுதியில் வந்து விஜய்க்கு ஒதுக்குறதாகவும், அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து நூற்றி பதினாலு ஆளுக்கு சரி பாதியாக இப்போ பிரிச்சுக்கிறதாகவும் பேசப்படுது. அது இல்லாமல் வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே அந்த அளவுக்கு ஷாக்கான விஷயந்தான். அது எப்படி சொல்கிறதுன்னு நமக்கு எனக்கே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சந்தோஷமான விஷயம் சொல்லலாம், கொஞ்சம் இது மாதிரின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட காலடி எத்து வச்ச ரெண்டு ரெண்டு வருஷத்துக்குள்ளே விஜய்க்கு இப்படி ஒரு இதுவா அப்படின்றதான் நம்ம பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகா பாணியில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து இப்போ நூற்றி பதினாலு தொகுதியில் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி பதினாலு தொகுதி தவெகவுக்கும், மீதி நூற்றி பதினாலு தொ தொகுதி வந்து அதிமுகவுக்கும், அது இல்லாமல் எங்க எண்பது தொகுதியில் வந்து இவருக்கு வந்து தனியாக ஒதுக்கிறதாகவும், அது இல்லாமல் இவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கை வச்சுக்கிறாரு. அதுவும் இல்லாமல் வந்து கரெக்டாக அஞ்சரை ஆண்டு முதலமைச்சர் பதவி, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதிமுக வந்து ரெண்டரை வருஷமும், அதாவது தவெக வந்து ரெண்டரை வருஷமும் ஒப்பந்தம் மாதிரி பேசியிருக்காங்க. இது கண் இந்த இது கரெக்டாக செட் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு தெரியாத விஷயமா நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இதுக்கு இதுக்கெல்லாம் ரீசன் முக்கால்வாசி பார்த்தீங்க காரணம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து ஏற்கனவே ஒரு மாநாடு நடத்தினா இருக்கட்டும், நடத்துறப்போ வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து ஆள் எதிர்கட்சி வந்து நம்ம எப்படி சொல்கிறது ரொம்ப தாக்கி பேசியிருப்பார். ஆனால் அதிமுகவதும் அந்த எதுவும் பற்றியும் பேசியிருக்க மாட்டார். அதுக்கு இப்போ எல்லாம் மக்கள் வந்து இதுக்கு தான் கூட்டணிக்கு தான் அவர் எதுவும் பேசாமல் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ கூட்டணி வதியும் வந்திருக்கு. அது இல்லாமல் சில விஷயங்கள் என்ன நடந்துகிட்ருக்குன்னா, பாஜகவும் பாஜகவும் சரி தவெகவும் சரி, இப்போ வந்து பாமக இப்போ எல்லாம் அதிமுகங்கிறது ஒரு பெரிய ஒரு கூட்டணியாக அமைய போகுது. கண்டிப்பாக ஆட்சி இந்த டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஆட்சி அமைக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கே ஒரு உறுதியாக அப்படி உறுதியாக நிற்க போகுது. அது இல்லாமல் வந்து ஆளுங்கட்சியும் சரி திமுகவும் சரி அவங்க இதில் சார்பிலையும் சரி நிறையா கூட்டணி கட்சிகள்லாம் அவங்களுக்கும் சரியாக பலமாக பக்க பலமாக இருக்குது. இதில் யார் வே சொல்கிறது யார் வெல்வாங்க யார் வீழ்வாங்கன்றது தெரியாமல் ஒரு இதாக இருக்குது. சொல்கிறது எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒன் இயர் பக்கம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போயே கூட்டணி பற்றி பிரச்சனை போயிட்டுருக்கு. சமீபத்தில் பார்த்திங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து பேட்டி கொடுத்துருப்பாரு, அதிமுகவுடன் கூட்டணியா அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனால் அது அது அதுக்கு எந்த வித பதிலும் அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் இப்போது வந்து நியூஸ் வந்து அப்டேட்டாக வெளியே இருக்குது, அதிமுகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது. ஆனால் இந்த விஷயம் வந்து ஆனால் பெருசாக இப்போ சொல்கிறது ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. என்னது சொல்கிறது, இது கரெக்டாக அந்த ரெண்டரை வருஷங்கிறது சிஎம்ங்கிறது தவெகவும், ரெண்டரை வருஷம் அதிமுகவும், இந்த இது கரெக்டாக இதாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியில் நிற்கிது. அதுவும் இல்லாமல் துணை முதல்வர் பதவியை வந்து விஜய் கொடுக்குவாங்களா அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த கூட்டணி வச்சா கண்டிப்பாக சொல்கிறது இந்த கூட்டணிங்கிறது நிரந்தரமாகுமா அப்படிங்கிறது இன்னொரு கேள்வியில் நிற்கிது. அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே இப்பயே அந்த கூட்டணி பிரச்சனைங்கிறது அது எல்லாத்துக்கும் ஒரு சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. அந்த விஷயம் வந்து போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ வந்து அப்டேட்டாக வெளியே வந்திருக்குது, அதாவது அதிமுகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது. அது இல்லாமல் அதிமுக வந்து கூட்டணி வந்து ஏற்கனவே வந்து எடப்பாடியாக இருக்கட்டும், எடப்பாடி வந்து சொல்லியிருப்பார், எங்கள் கூட்டணி வந்து பெரிய கூட்டணி, அதாவது நாங்கள் மன சொல்கிறது எங்கள் கூட்டணிங்கிறது பெருசாக அசைக்க முடியாத ஒரு கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படிங்கிறது இந்த வேலூரில் ஒரு இது நீ சொல்கிறது இதில் பேசியிருப்பார். அப்படியேப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணியா அப்படிங்கிறது இப்போ தான் அந்த வெளியே வந்திருக்குது. அது இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணிங்கிறது உறுதி, அதுவும் உறுதியாக இருக்குது. அதுவும் சில இல்லாமல் பாமக, இப்போ பாமக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இப்போ தவெக இருக்கட்டும், இப்போ எல்லாம் ஒன்று இணைஞ்சிட்டாங்க. அதாவது மகாபாரதத்தில் கர்ணனுக்கு சொல்கிறது அஞ்சு பாண்டவர்கள் மாதிரி, சாரி அஞ்சு பாண்டவர்கள் மாதிரி இப்போ எல்லாம் ஒன்று அஞ்சு பாண்டவர்கள் ஆகிட்டாங்க. இப்போ இந்த கட்சிங்கிறது ஜெயிக்குமா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் வந்து பெரும் பேசக்கூடிய ஒரு இதாக சொல்கிறது பேச்சாக இருக்குது. அது இல்லாமல் வந்து திமுகங்கிறது அவங்க சார்புலையும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஆதரவு கிடைக்குமா இல்லை இவங்க அதிமுக ஆதரவு கிடைக்குமாங்கிறது ஒரு பெருசாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்த காலத்தில் பேச இப்போ ஒரு ரீசெண்டாக பார்த்திங்கன்னா விஜய்க்கு தான் பெருசாக பேசக்கூடிய ஒரு இதாக இருக்குது. எப்போ பார்த்தா என்ன சொல்கிறது, எந்த நியூஸ் ஆகட்டும் எந்த பேப்பராக இருக்கட்டும் அவரை பற்றி பேச்சு தான். இன்றைக்கி நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே சரி, அவர் புகைப்படம் இல்லாமல் அவருடைய கட்சியோடைய இது இல்லாமல் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இப்போ ஒரு சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ வந்து திமுக சொல்கிறது அதிமுக கூட கூட சரி கூட்டணி அமைக்கிறதும் சரி இப்போ உறுதியாகிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இந்த அவங்க வச்சுங்கிற கண்டிஷன் வந்து கரெக்டாக நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறது தான் பெருசாக ஒரு கேள்விக்குறியாக நடந்துகிட்ருக்கு. அது கண்டிப்பாக அது மக்கள் என்ன அதுக்கு தீர்ப்பு சொல்கிறது, மக்களுடைய முடிவு என்ன பண்ண போகிறாங்க நம்மளுக்கு தெரியாது. அது இல்லாமல் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இதில் என்ன எனக்கு ஒரு விஷயம்னா, இதில் வந்து சினிமா பாணியிலே கிட்டத்தட்ட ஒரு நடந்துகிட்ருக்கு. சினிமா பாணியிலே சொல்லலாம். இப்போ சமீபத்தில் வந்து கர்நாடகாவிலேயும் ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது துணை முதல்வர் பதவியிலிருந்து ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு துணை முதல்வர் முதல்வராக இருக்கணும், இப்படி இவங்க முதல்வராக இருக்கணும் அப்படிங்கிற ஏற்கனவே நம்ம ஒரு கர்நாடகாவில் நம்ம ஒரு சட்டத்தில் சொல்கிறது இது நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த கர்நாடகா பாணியில் இது தமிழ்நாட்டிலையும் இது கொண்டு வராங்களா அப்படிங்கிறது தான் இன்ன வரையும் பேசப்படுது, பேசக்கூடிய இதாக ஒரு பேச்சாக இருந்துகிட்ருக்கு. அந்த இதில் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. விஜய் ஒரு கோரிக்கையாக வச்சிட்ருக்கிறாரு, கண்டிஷன் ஒன்று போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்பது தொகுதியில் வேணும், எண்பது தொகுதி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து துணை முதலமைச்சர் பதவியும் வேணும். அது இல்லாமல் அதுவும் இந்த கோரிக்கை இல்லாமல் வந்து ரெண்டரை வருஷம் வந்து நான் சிஎம்மாக இருக்கணும், அது இல்லாமல் வந்து ரெண்டரை வருஷம் வந்து அதிமுக அப்படியே சிஎம்மாக இருக்கணும் அப்படிங்கிற பேசியிருக்காங்க. இதுக்கு எடப்பாடி ஒத்துக்குவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி நிற்கிது. இந்த முடிவு வந்து கன்ஃபார்ம் வந்து உறுதியாச்சுன்னா கண்டிப்பாக அதிமுக தான் கூட்டணி அமைக்க போகிறது கன்ஃபார்ம் தாவைக்கு. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் வந்து முதலமைச்சர் அப்படிங்கிறது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாயிருச்சு தாவைக்கு. அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பிற சில சொல்கிறது எந்த கட்சிக்கும் இப்போ வந்து பெரும்பாலும் கட்சிக்கும் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பீதி கலப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ஒரு ஐந்து பாண்டவர்கள் மாதிரி எல்லாரும் கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை யாராலையும் உடைக்க முடியாத ஒரு அசைக்க முடியாத ஒரு தூணாக இருக்குது. மறக்காமல் மக்களுடைய கருத்து என்னான்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சா நம்ம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பை.